மார்க்கம் என்றுதான் சொல்லுகின்றார்கள். நாம் நம்முடைய சிந்தனைகளின் அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஒரு ஆட்சித் தலைவர், சட்டம் தந்தவர், போர்ப்படை தலைவர், மார்க்கம் தந்தவர் என்ற வகையில் ஒரு வெகுஜன சமூகம் உலகத்தில் அவரை இன்றைக்கும் பின்பற்றி வருகிறது. உலக இலக்கியத்தின் ஒப்பிலா பிதாமகன் என்று கொண்டாடப்படுபவர் ஷேக்ஸ்பியர். முப்பத்தி ஆறு நாடகம், இரண்டு நெடுங்கவிதை, நூத்தி ஐம்பத்தி நான்கு சானட். சானட் என்று சொன்னால் பதினான்கு வரி கவிதைகளுக்கு சானட் என்று பெயர். பைபிளுக்கு அடுத்தபடியாக அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் சாக்ரட்டிஸுடைய நாவல்களும் கவிதைகளும் தான். லியோ டால்ஸ்டாய் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ரஷ்யாவின் மிக சிறந்த இலக்கியவாதி. அவருடைய வார் அண்ட் பீஸ் என்கின்ற ஒரு நாவல் முதல் முதலாக அவர் எழுதிய பொழுது ரஷ்யன் கிரானிக்கல் என்கின்ற ஒரு வார பத்திரிகையில் வார வாரம் இரண்டு பக்கங்கள் முதலில் வெளியிடப்பட்டது. ஏறக்குறைய ஒரு நான்கு ஐந்து வாரங்கள் வெளியிட்டதற்கு பிறகு அதை நிறுத்திவிட்டார்கள். டால்ஸ்டாய் அவர்கள் ஏன் நிறுத்திவிட்டீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அதை யாரும் படிப்பதில்லை என்று சொன்னார். இன்றைக்கு போரும் அமைதியும், வார் அண்ட் பீஸ் என்கின்ற அந்த நாவல் உலகத்தில் அதிகமான மற்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே நாவலாக அந்த நாவல் திகழ்கிறது. அடுத்து வருகின்றார் பெர்னாட் ஷா. பெர்னாட் ஷா அவர்கள் ஏறக்குறைய நூத்தி எழுபத்தி நான்கு நூல்கள் எழுதினார். ஆங்கில இலக்கியத்தில் மிக சிறந்த பெருமைகளை கொண்டு ஷேக்ஸ்பியருக்கு அடுத்தபடியாக போற்றப்படுபவர் சார்லஸ் டார்வின். நீங்கள் எல்லோரும் படித்திருப்பீர்கள் பள்ளிக்கூடத்தில். சார்லஸ் டார்வின் எதை கண்டுபிடித்தார்? உயிர்களின் தோற்றம். எல்லோரும் ஒவ்வொரு கதைகள் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது உயிர்களின் தோற்றம் குறித்து அவர் முதல் முதலாக கண்டுபிடித்து சொன்ன அறிவியல் உண்மைதான் இன்றைக்கு மிகப்பெரிய புரட்சியாக இன்று வரை இன்று வரை அதை உயரம் தாண்ட முடியாத அளவுக்கு ஒரு மாபெரும் கண்டுபிடிப்பாக இருக்கின்றது. இவை எல்லாவற்றிற்கும் காரணம் புத்தகங்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கார்ல் மார்க்ஸ் தாஸ் கேபிட்டல் அவர் எழுதுகின்ற பொழுது ஏறக்குறைய அதற்கு முன்பாக முப்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆய்வை மேற்கொண்டார். இன்றைக்கு கம்யூனிசம் என்பது உலகம் முழுவதும் பரவி இருந்தாலும் கூட மேலும் மேலும் அதனுடைய தேவை இருக்கின்றது என்பதை உலக அறிஞர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்த மிகப்பெரிய தத்துவத்தின் பிதாமகன் கார்ல் மார்க்ஸ். அடிப்படையில் மெய்யியல் மாணவராக இருந்த மார்க்ஸ் பல்வேறு கண்டு பல்வேறு கண்டுபிடிப்புகளுக்கு வித்திட்டார். அடிப்படையில் அவர் கண்டுபிடித்தது இரண்டு. மனித உறவுகள், மனித சமூக வரலாறு எப்படி இயங்குகிறது என்பதை அவர் கண்டுபிடித்தார். இரண்டாவது, உபரி மதிப்பு கோட்பாடு, சர்ப்ளஸ் தியரி ஆஃப் வேல்யூ என்பதை கண்டுபிடித்தார். அவருக்கு அவருடைய நண்பர் எங்கெல்ஸ் அவரோடு இருந்து கம்யூனிசத்தை மேலும் மேலும் செழுமையாக்கி உதவியவர், மிகப்பெரிய சிந்தனையாளர். எங்கெல்ஸ் ஒரு நூலை எழுதினார், மனித குரங்கு மனிதனாக மாறியதில் உழைப்பின் பாத்திரம் என்பது குறித்து ஒரு அற்புதமான நூல். கம்யூனிசத்தினுடைய பாலபாடம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான இலக்கியத்தை, கொள்கையை ஆக்கி தந்தவர் மார்க்ஸோடு சேர்ந்து எங்கெல்ஸும். மார்க்சிம் கார்கி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள், ரஷ்யாவுடைய மிகப்பெரிய இலக்கிய மேதை. அவர் எழுதிய தாய் என்கின்ற நாவல் தான் இன்றைக்கும் கூட கம்யூனிச இலக்கியத்தின் தாய் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு அந்த நூல் போற்றப்படுகிறது. அந்த நூலை படித்ததன் பிறகு கம்யூனிச கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு கம்யூனிஸ்ட் புரட்சியாளர்களாக மாறியவர்கள் எத்தனையோ பேர். உங்களில் பலருக்கு தெரிந்திருக்கும், சேகுவேரா அர்ஜென்டினாவில் பிறந்து நமது இந்தியாவில் எம்டி படிப்புக்கு ஈடான மருத்துவத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். அவர் இளைஞராக இருந்து முதுகலை மருத்துவம் முடித்ததற்கு பிறகு தென் அமெரிக்க நாடுகளில் இருக்கின்ற தொழுநோயாளிகள், அன்றைக்கு தொழுநோய் வந்து மிகப்பெரிய ஒரு அவலம், தொழுநோயாளிகளை ஊருக்கு வெளியில் இருக்கின்ற முகாம்களில் தங்க வைத்து விடுவார்கள். அவர்களுக்கு மருத்துவம் ஓரளவுக்கு தான், அன்றைக்கு மருந்து கிடையாது, தொழுநோய்க்கு மருந்து கிடையாது. ஊருக்கு வெளியில் தொற்று நோய் என்று பயந்து ஊருக்கு வெளியில் அந்த நோயாளிகளை வைத்து விடுவார்கள். அவர்களுக்கு அந்த நாடுகளுக்கு, தென் அமெரிக்க நாடுகள் முழுவதற்கும் சென்று மோட்டார் சைக்கிளிலேயே சென்று அந்த நோயாளிகளுக்கு, தொழுநோயாளிகளுக்கு மருத்துவம் பார்த்தார் சேகுவேரா. அப்படி மருத்துவம் பார்த்து கொண்டிருந்த காலத்தில் கியூபாவுடைய புரட்சி தலைவர் அவருக்கு நட்பு ஏற்பட்டது பிடல் காஸ்ட்ரோவுடன். தன்னுடைய தோழராக அவர் ஏற்றுக்கொண்டார். பிடல் காஸ்ட்ரோவும் சேவும் சேர்ந்து கியூபாவின் புரட்சிக்கு வித்திட்டார்கள். அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய வரலாறு சேகுவேராவின் வரலாறு. அவர் தன்னுடைய தலைவர் பிடல் காஸ்ட்ரோவும் தானும் இணைந்து புரட்சியை வென்றெடுக்கின்றார்கள். அந்த நாட்டினுடைய அதிபராக பிடல் காஸ்ட்ரோ பொறுப்பேற்கின்றார். தொழில்துறை அமைச்சராக சேகுவேரா பொறுப்பேற்கின்றார். ஒரு மத்திய அமைச்சர், நமது நாட்டின் மத்திய அமைச்சரை போன்ற ஒரு பொறுப்பு, ஒரு மத்திய அமைச்சர் தான் மருத்துவராக இருந்தாலும் கூட பகல் நேரம் ஒரு சர்க்கரை ஆலையில் போய் வேலை பார்க்கின்றார். ஏன் என்று சொன்னால், அந்த நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சர் நாட்டினுடைய தொழிலை முன்னேற்ற வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்திற்காக ஏதாவது ஒரு பணியை மேற்கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய சம்பாத்தியத்திற்காக தான் உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி அமைச்சராக இருந்தாலும் ஒரு சர்க்கரை ஆலையில் போய் வேலை பார்க்கின்றார். அதோடு மட்டுமல்ல, தனக்கு வேண்டிய ரேஷனை ஒரு மத்திய அமைச்சர் ரேஷனில் போய் நின்று வரிசையில் நின்று வாங்கி வருகிறார்.
தான் அமைச்சராக பொறுப்பேற்ற காலத்திற்கு பிறகும் புரட்சிக்கு முந்தைய காலத்தில் வாழ்ந்த ஒரு சின்ன அறையில் தன் மனைவியோடு வாழ்கிறார், தன் குழந்தைகளோடு வாழ்கிறார். இதையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக நம்முடைய தலைவர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் எத்தனையோ புரட்சி தலைவர்கள் நமக்கு வழிகாட்டிகளாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வரலாறுகளை எல்லாம் நான் நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த நூல், அவருடைய வரலாறு, சேகுவேரா வாழ்வும் மரணமும் என்கின்ற ஒரு காசுநாடன் என்கின்ற ஒரு ஆங்கிலேயர் எழுதிய நூல். அந்த நூல் பாலச்சந்திரன் என்பவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கின்றார். அந்த நூலை படித்த பொழுது சிலர் கேட்பார்கள், எந்த நூலை படிப்பது? நீங்கள் படிக்கின்றீர்களா? நூல்களை படிக்கின்றீர்களா? புத்தகங்களை வாசிக்கின்ற பழக்கம் உள்ளதா என்று கேட்கின்ற பொழுது ஒரு நண்பர் எனக்கு சொன்னார், எப்போதாவது படிப்பேன். நான் பேசாம இருக்கணும்ல, எப்ப படிப்பீங்க? எப்பயாவது படிப்பேன். மறுபடியும் கேட்கிறேன், நீங்க எப்ப படிப்பீங்க? ராத்திரியில தூக்கம் வரலன்னா ஏதாவது புத்தகத்தை எடுத்து படிப்பேன், உடனே தூக்கம் வந்துடும், தூங்கிடுவேன் அப்படின்னா. தூக்கம் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் புத்தகங்களை தேட வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு உங்களுக்கு தூக்க மாத்திரை மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். அவர் கேட்டார், சரிப்பா நீ படி படின்னு சொல்றியே, எந்த புத்தகங்களை படிக்கிறது அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் சொன்னேன், தூக்கம் வரவில்லை என்று ஒரு நூலை நீங்கள் எடுத்து படிக்கின்றீர்கள், தூக்கம் வந்துவிட்டது தூங்கி விடுகிறீர்கள். எந்த நூலை நீங்கள் எடுத்து படிக்கிறீர்களோ அந்த நூல் உங்களை தூங்க விடாமல் புரட்டி புரட்டி எடுக்கிறதோ அதுதான் சிறந்த நூல். அது போன்ற நூல்களை நீங்கள் தேடி படிக்க வேண்டும் என்று சொன்னேன். அப்படி ஒரு நூல்தான் சேகுவேராவின் வாழ்வும் மரணமும் என்கின்ற அந்த நூல். அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, நான் கல்லூரி படித்த காலத்தில், முதுகலை படித்த காலத்தில் அந்த நூல் மிக சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சனிக்கிழமை இரவு ஒரு நாள் ஏழே முக்கால் மணிக்கு, ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு நான் எடுத்து அந்த அந்த நூலை படிக்க தொடங்குகிறேன். எட்நூத்தி நாற்பத்தி இரண்டு பக்கங்கள், மிகப்பெரிய நூல். இரவு ஏழு நாற்பத்தைந்துக்கு படித்த புத்தகம், படிக்க தொடங்கிய புத்தகம் என்னை தூங்க விடாமல் புரட்டி புரட்டி எடுக்கிறது. சேகுவேராவின் வாழ்க்கை. ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்து மருத்துவனாக இருந்த காலத்தில் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், உலகெங்கும் வாழுகின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அரசாங்கத்தால் கொடுமைப்படுத்துகின்ற மக்களுக்கு அவருடைய விடுதலைக்காக உழைக்க வேண்டும் என்பதற்காக அவர் பட்ட துயரங்களை படிக்க படிக்க என்னுடைய இரு கண்களிலும் நீர் வழிந்தோடுகிறது.
இரவு பின்னிரவு கடந்து தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் அந்த நூலை படித்து முடிக்கின்ற பொழுது காலை ஆறு இருபது மணி. முழு இரவும் படித்து முடித்து விட்டேன். காலை ஆறு இருபது மணிக்கு நான் கீழே இறங்கி என்னுடைய அறை மாடியில் கீழே இறங்கி என்னுடைய கீழே குளிப்பதற்காக சென்ற பொழுது என்னுடைய அம்மா என்னுடைய முகத்தை பார்த்துவிட்டு, என்னடா அது மூங்கி மூஞ்சி வீங்கி போயிருந்து, என்ன ஆச்சு, எங்க போயிருந்த நீ, மேலதானே இருந்த, தூங்கிட்டு தானே இருந்த அப்படின்னாங்க. நான் எதுவும் சொல்ல எதுவும் சொல்லாமல் நான் குளித்து விட்டு சாப்பிட்டு விட்டு கல்லூரிக்கு சென்று விட்டேன். என் தந்தையிடம் என் தன் தாய் சொன்னதற்கு பிறகு என்ன விஷயம், உங்க அம்மா ரொம்ப வருத்தப்படுறா, என்ன சமாச்சாரம், மூஞ்செல்லாம் வீங்கி போயிருந்தாங்க என்னன்னு கேட்டார். அப்பதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி செய்திப்பா, என்னால வந்து அழாம எடுக்க முடியல, படிக்க முடியாமலும் அந்த நூலை கீழே வைக்க முடியவில்லை, படித்து முடித்தேன், முகமெல்லாம் வீங்கிவிட்டது, அது குறைவதற்கு ஏறக்குறைய மூன்று மணி நேரங்களுக்கு மேலாக ஆனது. அப்படிப்பட்ட ஒரு தலைவனை புரட்சி தலைவன் என்று நீங்கள் பல்வேறு இடங்களில் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பல்வேறு பல தலைவர்களை நீங்கள் பேனர்களில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் உண்மையான புரட்சி தலைவன் என்பவன் சேகுவேராதான் இந்த வரலாறு முழுவதும் நாம் காண முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரட்சி என்பதற்கான முழு பொருளை நீங்கள் அந்த வரலாறை தெரிந்து கொள்ள, படித்தால் தெரிந்து கொள்ள முடியும். நம்முடைய நாட்டில் பார்த்தோம் என்று சொன்னால் புத்தன் சுய சிந்தனைக்கு இந்தியாவில் வித்திட்டவன் புத்தன் தான். புத்தனை தொடர்ந்து நமது தேச தந்தை தேசப்பிதா காந்தி. நம்முடைய தேசப்பிதா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை வரலாறை, தன் வரலாறை சத்திய சோதனை என்று எழுதினார். நான் முதல் முதலாக அந்த நூலை படித்த பொழுது என்னுடைய எனக்கு பதிமூன்று வயது. என்னுடைய ஆசிரியர் தமிழாசிரியர் ராஜகோபால் அந்த நூலை என்னிடம் கொடுத்து, இதை படித்துவிட்டு ஒரு ஐந்து நிமிடம் வகுப்பறையில் வந்து பேசு என்று அந்த நூலை கொடுத்தார். ஏறக்குறைய ஒரு மாதம் அதற்கான கால அவகாசம். நான் பதினைந்து நாட்களில் படித்து முடித்துவிட்டு.